அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே ஒரு வருடம் தொடங்கும் போது நம்ம வாழ்க்கையில் இது போன்ற மாற்றங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிரக நிலைகளுடைய மாற்றத்தால் அந்த வருடத்தில் பெரிய மாற்றங்களை சந்திப்பாங்க அப்படின்னு சில ராசிக்காரர்களை சொல்லுவாங்க. அதிலும் குறிப்பாக இந்த உலகத்துக்கே மாற்றத்தை ஏற்படுத்துவதை உணர்த்துவதாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஏன் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளானது கண்டிப்பாக இந்த உலகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது காசி தீர்த்தம் வைத்திருக்காங்க. இந்த மாதம் காசி தீர்த்தம் வைத்திருக்காங்க. அதாவது டிசம்பர் மாதத்தில் இந்த தீர்த்தம் வைத்திருக்கிறதால மிக பெரும் ஒரு விஷயமா அதை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது கடந்த மாதம் அந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் விளக்கு வைத்திருந்தாங்க, அகல் விளக்கு. அந்த விளக்கு அப்படின்னு பார்க்கும்போது திருவண்ணாமலை தீபத்தை தான் உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் அந்த தீபம் வச்சதுக்கு பிறகுதான் திருவண்ணாமலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது எனது சொல்லப்பட்டது. அந்த வகையில் தற்போது அந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் காசி தீர்த்தம் வைத்திருக்காங்க. இதனால் நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. மேலும் இது மட்டும் இல்லாமல் இந்த உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றத்திற்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் எல்லோருக்கும் நல்ல ஒரு ஜாதக பலன்கள், ஜோதிட பலன்கள் சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு எதிர்மறை சக்தி இருக்குது, நம்ம வீட்டில் கெட்டதாகவே நடக்குது, சண்டை பிரச்சனை இதை போலயே இருக்குது, கடன் பிரச்சனையாக இருக்குது அப்படிலாம் நினைக்கிறவங்க வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேளுங்க. கண்டிப்பாக அதை அனைத்தும் தீர்க்கக்கூடியவர்களாக இருக்காங்க. இங்கு பலன் கேட்ட நிறைய பேர் இப்போது அனுபவ ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், என்னுடைய வாழ்க்கையில் நான் படாத கஷ்டப்பட்டேன், ஆனால் இப்போது என் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை சந்தித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் போய் ஒரு முறை தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் இனி வரக்கூடிய காலகட்டம் நன்மையாகவே இருக்கும். சரி, நாம் இப்போது மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதில் எப்படி இருக்கும், சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்ததுக்கு பிறகு இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
மேஷராசியினுடைய அதிபதி செவ்வாய். செவ்வாயின் குணம் ரொம்பவே கடுமையானது அப்படின்னு சொல்லலாம். எனவே இந்த ராசிக்காரங்க கோபக்காரர்களாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்க. மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு போக்குவரத்து தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். இந்த ஆண்டு உங்களுடைய லட்சியங்கள் அதிகரிக்கும். நிலம், கட்டிடம், விவசாயம் மற்றும் சொத்துக்களை வாங்குவதில் மற்றும் விற்பது உங்களுக்கு சரியாக இருக்கும். தொழிலதிபர்களுக்கு இந்த ஆண்டு வேகமாக வியாபாரம் செய்வது மிகவும் கடினமானதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஜோதிடம் வேலை முன்னணியில் எச்சரிக்கையாக இருக்கிறதுக்காக அறிவுறுத்துறாங்க. ஏன் அப்படின்னா அரசு நிறுவனங்களோடு மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றதால. பொதுவான மன அழுத்தம் மேஷராசிக்காரர்களுக்கு இருந்துட்டு தாங்க இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் எதையும் போட்டு குழப்பிக்கொண்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மன அழுத்தம் அதிகரிக்கும். ஜோதிடர் நிறைய பேர் சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், மன அழுத்தத்தை விடுத்து உங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்குமோ அதில் உங்களுடைய மனசை செலுத்துங்க. அதே போல் உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அவருடைய கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக அது எல்லாமே மாற்ற முடியும். இந்த மாதத்தினுடைய, அதாவது இந்த வருடத்தினுடைய தொடக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஆனாலும் உங்களுக்கு முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மையில தான் முடியும். பெரிதாக நீங்கள் எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். பொறுமையாக இருந்தாலே போதுமானது. பணம் தொடர்பான சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் குரு உங்களுடைய ராசியில இருக்கிறதால எல்லா துறையிலும் நல்ல பலனே கிடைக்கும். குருவினுடைய பார்வை நான்காம், ஏழாம் மற்றும் ஒன்பதாம் பாவத்துல இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றாங்க. காதலுக்கு இந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் நன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலையில கடுமையாக உழைத்தாலும் எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அது காலப்போக்கில் உங்களுக்கு மாறும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாத இந்த நாட்களில் கலவையான நாட்களே அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் மேஷராசிக்காரருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் நீங்கள் எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். உடல்நிலையில் அதிக கவனம் செலுத்தணும். இந்த மாதத்தில் சிறிய வேலைகளில் நேரம் வீணாகலாம். திட்டமிட்டு எந்த வேலையும் செய்வது ரொம்ப நல்லது. நீண்ட தூர பயணம் மற்றும் நிறைய பணம் உங்களுக்கு செலவாக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு உறவில் இருந்து திருமணம் செய்து கொள்ள திட்டமிட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பெற்றோரின் ஆதரவு பெறுவது ரொம்ப நல்லது. வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். பணியிட சூழலும் மன அழுத்தமும் இல்லை அப்படின்னா மிகவும் இனிமையானதாக இருக்கும். அதே போல் கீழ்வாதம் மற்றும் செரிமான அமைப்பு தொடர்பான பழைய நோய்களால் அவதிப்பட நேரிடலாம். உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். மேலும் மார்ச் மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையில் மன அழுத்தம் இருக்கலாம். நீங்கள் பணிபுரியக்கூடிய புதிய தொழிலை முன்னெடுத்து செல்ல நீங்கள் இன்னும் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டியது அவசியம். சிறிது காலமாக காதலித்து வர்றவங்களுக்கு உறவில் விரிசல் ஏற்படுவதற்கு முன்பு உங்களுடைய துணையினுடைய தேவைகளுக்கு கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுது. பணியிட சூழல் மிகவும் இனிமையாகவும் மன அழுத்தம் மற்றும் அரசியல் இல்லாததாகவும் இருக்கும். இது உங்களுக்கு மிகுந்த திருப்தியையும் சாதனை உணர்வையும் கொடுக்கும். இந்த மாதம் உங்களுடைய உடல்நிலைக்கு மிகவும் சாதகமானது. கவலைப்பட எதுவும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். மேசராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் திருமணம் செய்ய தகுதியுள்ளவர்களுக்கு அவர்கள் விரும்பக்கூடிய நபர் கிடைக்கலாம். மேலும் நீங்கள் உங்களுடைய சொந்த தொழில் செய்தால் இந்த மாதத்தில் முன்பை விட அதிக முன்னேற்றம் அடைவீங்க. வியாபாரத்தில் வளர்ச்சியும் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றமும் காணப்படும். பணம் ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். திருமணமான தம்பதிகளுக்கு இது ரொம்பவே நல்ல நேரம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடந்த சில நாட்களாக இருந்த கருத்து வேறுபாடுகள் தீர்க்கப்படுவதை காண முடியும். இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக மிகவும் லாபகரமான மாதமாக ஏப்ரல் மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக உணர்வீங்க. வாழ்க்கையில் ஒவ்வொரு மகிழ்ச்சியும் அனுபவிப்பீங்க. சரி, அடுத்ததாக மேஷராசிக்காரர்களுக்கு மே மாதத்தில் எப்படி பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலை செய்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். இந்த மாற்றமும் நல்லதாகவே இருக்கும். வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் வரும். இது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை மிக முக்கியமான மாதம். இந்த நாட்களில் வேலை மற்றும் வியாபாரத்தில் வளர்ச்சி காரணமாக வருமானம் மற்றும் சேமிப்பு அதிகரிக்கும். நீங்கள் ஒரு தலை காதலில் உங்களுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா முன்னேற்ற உங்களுக்கு முன்னேற வேண்டும். நீங்கள் எதிர்பா இது எதிர்பார்க்கக்கூடிய லாபம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கும். செரிமான அமைப்பு மற்றும் பழைய நோய்களால் அவதிப்படலாம். கவனமாயிருங்க. மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்தில் பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் நீங்கள் அதிகரித்து வரக்கூடிய செலவுகளை கட்டுப்படுத்தலாம். இல்லை அப்படின்னா யாரிடமாவது பணம் கடன் வாங்க வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் யாரோ ஒருவருடைய தவறு உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம். உங்களுடைய சொந்தத்தில் வளர்ச்சி ஏற்படுவதற்கான சுப யோகம் இருக்குது. நீங்கள் புதிய வீடு வாங்கலாம், அதில் குடியேறலாம். இன்னும் துணையை தேடுறவங்க தங்களுடைய நண்பர்களுடைய உதவியை நாட வேண்டியிருக்கும். உங்களுக்கு பயணங்கள் நிறைய இருக்கும். அவை எதிர்பார்த்த பலன்களை தராது. நீங்கள் சாப்பிடும் உணவு உங்களுடைய உடலுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கும். உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க நீதிமன்ற வழக்குகளை தீர்க்குவது நல்லது. மேலும் இந்த மாதத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு முக்கியமானது, அதாவது ஜூலை மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதத்தில் மேலதிகாரிகளை கவர முடியும். குடும்பத்தினரினுடைய பார்வையில் இருந்து மகிழ்ச்சியாக இருக்கலாம். இந்த மாதம் நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒன்று நடக்கலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் மிகவும் நன்றாக இருக்கும். வேலை வியாபார நிலையிலே ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியமான உடல்ல ஆரோக்கியமான மனம் இருக்கும். அதே போல் மனம் மிகவும் சுறுசுறுப்பாகவும் ஆற்றலுடனும் இருப்பீங்க. முன்பு செய்த உழைப்பு இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும்.
அதே போல் ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில், கல்வி மற்றும் குடும்ப விஷயங்களில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்கிறவங்களுக்கு இந்த நேரம் சவாலானதாக இருக்கும். தவறான புரிதலை தவிர்க்க முடியாத குறைவாக குறைவாக பேசுவீங்க. அதே போல் கடினமாக உழைக்க வேண்டும். பேச்சை கட்டுப்படுத்துறது ரொம்பவே அவசியம். செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாணவர்கள் நல்ல ப நல்லபடியாக படிப்பாங்க. வியாபாரம், காதல் மற்றும் காதல் விஷயங்களில் இந்த நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாகவே இருக்கும். அக்டோபர் மாதத்தில் வியாபார ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்ல முடியும். இந்த மாதத்தில் நீங்கள் நிலத்தில் முதலீடு செய்வீங்க. எதிர்காலத்தில் உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கிறதுக்காக இருக்கும். அதே போல் நவம்பர் மாதத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய உடல்நிலையில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. வியாபாரம், வேலையில் நல்ல லாபம் கிடைக்கும். டிசம்பர் மாதத்தில் குடும்பம், காதல், வியாபாரம் மற்றும் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. மா இந்த மாதத்தில் நீங்கள் விரும்பிய லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி நண்பர்களே.